அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை பாகம் 1 அத்தியாயம் 26. தக்கோல வீரர். ஆக அந்த பௌத்த விகாரையில் நிலவும் அமைதியான சூழலில் பொறுமை இழந்து விடாமல் அந்த பேரமைதியை நன்கு உள்வாங்கிக் கொண்டாயானால் மிகுந்த பயனை அடையலாம். சரி அப்பா. பருவத்திற்கு வந்துவிட்ட மூத்த மகள் குந்தவையை நோக்கினார். இன்னும் சிறிது காலத்தில் திருமணம் செய்து வைக்க வேண்டும். யாரை பிடிப்பது தெரியவில்லை. அவள் இன்னும் தலை நிமிர்ந்து அவரை பார்க்கவில்லை. அவளுக்கு அடுத்தவளை பார்த்தார். அனுபமா, எப்படி அம்மா இருக்கிறாய்? நடுவிற் பெண் பிள்ளை என அந்த புறங்களில் குறிப்பிடப்பட்ட அந்த பெண் அவரை நிமிர்ந்து பார்த்தது. மகாதேவர் அருளினால் நன்றாக இருக்கிறேன் அப்பா. திகைப்புடன் அருள்மொழிவர்மர் அவளை நோக்கினார். சாதாரணமாக எல்லோரையும் போல நன்றாக இருக்கிறேன் என சொல்லாமல் மிக குறிப்பாக மகாதேவர் அருளினால் நன்றாக இருக்கிறேன் என சொல்லும் வயதா இது? இவள் சாதாரண பெண்ணல்ல என அவருக்கு எப்போதுமே தோன்றுவது உண்டு. இன்று அந்த எண்ணம் மிகுதியாகவே வலுப்பெற்றது. சிறுவயது முதலே பக்குவம் நிறைந்த பெண்ணாக தெய்வ பக்தியையும் சிவ நெறியையும் சிந்தையில் தேக்கிய செல்வியாகவே அவள் காட்சியளித்திருக்கிறாள். வளரும் பருவத்திற்கு ஏற்ற விளையாட்டுத்தனங்கள் அவளிடம் காணப்படவில்லை. எப்போதும் ஏதோ சிந்தனை அவள் மனதில் ஓடிக்கொண்டே இருப்பது போல தோன்றும். தளிக்குளத்தார் ஆலயத்தின் சரஸ்வதி பண்டாரத்திலிருந்து எக்கச்சக்கமான ஓலைக்கட்டுகளை தருவித்து எப்போதும் எதையாவது படித்துக் கொண்டே இருப்பது அவளுக்கு பிடித்தமான பொழுதுபோக்கு. உங்கள் பெண்ணுக்கு கல்வி கற்றுத்தர எங்களால் ஆகாது, நாங்கள் தான் அவளிடம் நிறைய கற்க வேண்டி இருக்கிறது என அத்தனை சோழ நாட்டு பண்டிதர்களும் கைவிரித்து விட்டார்கள். ஒரு கட்டத்தில் தமிழில் இருந்த பெரும்பாலான நூல்களை படித்து முடித்து விட்டதாலோ என்னவோ சமஸ்கிருதம் மற்றும் பிராகிருதத்தின் பக்கம் அவளது கவனம் தற்போது சென்றிருக்கிறது. சமஸ்கிருத இலக்கண இலக்கியங்களை அனாயசமாக பயில துவங்கி இருக்கிறாள். இன்னும் சிறிது நாட்களில் நாட்டில் இருக்கும் பண்டிதர்களை வம்புக்காக வாதம் செய்ய அழைத்தாலும் வியப்புக்கே இல்லை. மிக்க மகிழ்ச்சி அம்மா. தளிக்குளத்தார் அருளினால் நீ சிவநெறியில் சிறந்து விளங்குகிறாய் என மனதார வாழ்த்தினார் அருள்மொழிவர்மர். திருமண பிராயம் அடைந்து விட்டால் இவளை எவன் கையிலும் பிடித்து கொடுக்க முடியுமா என அவருக்கு தோன்றவில்லை. அம்மாதிரியான சிந்தனைகள் இவளுக்கு ஏற்பட்டதாகவும் தெரியவில்லை. இவளுடைய அன்னையோ அன்றாடம் இவளை பற்றி புலம்பிக் கொண்டே இருக்கிறாள். அனுபமா, உன்னையும் இளையவளான சிறிய குந்தவையும் திருவல்லத்திற்கு சில காலம் அனுப்பி வைக்கும்படி அக்கனிடமிருந்து அன்பு கட்டளை பிறந்திருக்கிறது. காஞ்சியிலிருந்து உங்களுக்கு கல்வி கற்பிப்பதற்காக ஆசிரியர்கள் தருவிக்கப்படுவார்கள்.
காஞ்சி என்ற பெயரை கேட்டதும் அனுபமாவின் முகம் மிக பெரிதாக மலர்ந்தது. ஏனெனில் வடமொழி பண்டிதர்கள் பலரும் அங்கே இருப்பதாக அவள் கேள்விப்பட்டிருந்தாள். அத்தையாரின் புத்தி கூர்மையை எண்ணி வியந்தாள் அந்த பெண். ஆனால் சிறியவளின் முகமோ அதற்கு நேர்மாறாக பெரிதும் வாட்டமாக இருந்தது. தஞ்சை மற்றும் பழையாறையில் இருக்கும் அவளுடைய விளையாட்டு தோழிகளை விட்டு பிரியும் நினைவே அவளது இருதயத்தை இரண்டாக பிளப்பது போல இருந்தது. கண்கள் சில நொடிகளில் கலங்கியே விட்டன. அக்காவுடன் நானும் போய்த்தான் ஆக வேண்டுமா அப்பா? ஆமாம்மா, நிச்சயம் நீயும் போகத்தான் வேண்டும். உங்கள் நலனில் என்னை விட உங்கள் அன்னையை விட அத்தையாருக்கே அதிக அக்கறை உண்டு என்பதை நான் சொல்லியா தெரிய வேண்டும்? அந்த பேதை பெண் மேற்கொண்டு ஒன்றுமே பேச தோன்றாமல் நின்றாள். கண்களிலிருந்து மட்டும் கரகரவென கண்ணீர் வடிந்து கொண்டே இருந்தது. அழுது கொண்டே சரியப்பா என்றாள். வாழ்க்கையில் எத்தனையோ இன்ப துன்பங்களை சுமந்திருந்த மாமன்னரின் பக்குவப்பட்ட மனதையே அந்த பெண்ணின் கண்ணீர் அசைத்து பார்த்தது. அது அவருடைய முகபாவங்களில் இருந்து புரிந்தது. தம்மை சார்ந்தவர் எவருக்கும், அது தன் மக்களாகட்டும் அல்லது குடிமக்கள் ஆகட்டும், சிறு துன்பம் நேர்வதையும் பொறுக்க மாட்டாத மனம் படைத்தவராக இருந்தார் அந்த அதிசய மனிதர். அழாதே அம்மா, உன் எண்ணங்கள் எனக்கு புரிகின்றன. வேண்டுமானால் உனக்காக நான் ஒரு ஏற்பாடு செய்கிறேன். அது என்னவெனில், உன்னுடன் உன்னுடைய அணுக்கமான தோழிகள் நால்வரை உன்னுடன் வள்ளத்திற்கு அழைத்துச் செல்ல அனுமதிக்கும்படி அக்கனிடம் பரிந்துரைக்கிறேன். உனக்கு சந்தோஷம்தானே? அவ்வளவுதான். வாடி வதங்கி இருந்த தாமரை முகம் பளிச்சென பிரகாசம் அடைந்து விட்டது. என்ன செய்வது என அவளுக்கு தோன்றவில்லை. நொடியிலே தன்னுடைய பிரச்சனையை தீர்த்து வைத்து விட்டாரே தன் தந்தையார் என மிதமிஞ்சிய மகிழ்ச்சியும் ஆச்சரியமும் ஒருங்கிய அவளை ஆட்கொண்டன. அப்பா அப்பா என அவருடைய கழுத்தை கட்டிக்கொண்டு அன்பு முத்தம் ஒன்றும் ஈன்றாள் அந்த பெண். விகல்பம் அறியாத அந்த சிறு குழந்தையின் அன்பு அக்கணத்தில் அருள்மொழிவர்மரை முழுவதுமாக கட்டி போட்டது. அவளுடைய முதுகை மெல்ல வருடி கொடுத்தார் அவர். மிக்க மகிழ்ச்சி அம்மா. கதை கதையென நச்சரித்துக் கொண்டிருந்தாயே, அதனை துவங்கலாமா? சீக்கிரமே துவங்குங்கள். நல்ல சண்டை நிறைந்த கதையாக சொல்லுங்கள் அப்பா என்றாள் அவள். சேனைகளின் அணிவகுப்பு, போர் முனை, கடுமையான கத்தி சண்டைகள், வீர தீர பராக்கிரமங்கள் நிறைந்த கதைகளே கங்கம்மா தேவிக்கும் பிரியமானவையாக இருந்தன. அதிக சண்டை வேண்டாம் அப்பா. அது போன்ற நிறைய கதைகளை நீங்கள் கூறிவிட்டீர்கள். பக்தி மனம் கமழும் நாயன்மார் அல்லது ஆழ்வார்களின் கதை எதையாவது கூறுங்களேன் என்றாள் மூத்தவள். சிறியவள் வடக்கு என்றால் இவள் தெற்கு என்பதுதான் வழக்கம்.
உங்களிடம் கதை கேட்டு பல நாட்கள் ஆகின்றன. சண்டைகள் நிறைந்த கதைதான் முதலில். அதற்கு பிறகு வேண்டுமானால் பக்தி கதையெல்லாம் சொல்லுங்கள். சரி சரி, உங்கள் இருவருக்குமே திருப்தி அளிக்கும் வகையில் ஒரு கதை சொல்கிறேன். ஆனால் நான் சொல்ல போவதை கதை என குறிப்பிடுவது தவறு. இந்த புனித மண்ணில் சில காலத்திற்கு முன்பு நிஜமாகவே ஜீவித்திருந்த மகா புருஷர் ஒருவரின் நம்ப முடியாத நிஜ வரலாறம்மா இது. வாருங்கள் என்னுடன் என்றபடியே எழுந்த பேரரசர் சபாநாயகர் மண்டபத்திற்கு வடக்கே அமைந்திருந்த அறைகளை நோக்கி நடக்கத் துவங்கினார். அவருடைய செல்வங்களும் காவலர்களும் அவரை பின்தொடர்ந்தார்கள். சேண்டுவாயில் சித்திரக்கூடம், வடவாயில் தென்வாயில் என இரு பெரும் வாயில்களை கொண்டிருந்தது. தென்வாயிலுக்கு எதிரே புரவி லயமும் அதனை ஒட்டி அரண்மனையின் மதிர்ச்சுவரும், வடவாசலுக்கு எதிரே அரண்மனை உத்தியான வனமும் அமைந்திருந்தன. வாயில் அமைப்பில்லாத கிழக்கு பகுதி நேரே அரண்மனையின் பிற பகுதிகளுடன் தன்னை இணைத்துக் கொண்டது. இப்பகுதியின் வழியாகத்தான் நமது கதை மாந்தர்கள் கூடத்திற்குள் புகுந்தார்கள் என்பது வாசகர்களுக்கு நினைவிருக்கலாம். சித்திரக்கூடத்தின் வடவாயில் பகுதியை ஒட்டி அமைந்திருந்த அறைகள் சோழர் குலத்தின் மூத்தோர் பலருடைய வாழ்க்கை வரலாற்றை குறிப்பிடும் சித்திரங்களை கொண்டிருந்தன. குறிப்பாக விஜயாலய சோழர், முதலாம் ஆதித்த சோழர், முதலாம் பராந்தக சோழர் முதலானோருடைய கால நிகழ்வுகளை குறிப்பிடும் சித்திரங்கள் பெரும் வரவேற்பை பெற்றிருந்தன. அருள்மொழிவர்மர் பல முறை பலரையும் இந்த அறைகளுக்கு அழைத்து சென்றிருக்கிறார். அங்குள்ள சித்திரங்களை விதவிதமாக விளக்கி இருக்கிறார். மேற்குறிப்பிட்ட மூன்று பேரரசர்கள் மீதும் அவருக்கு தீராத பிரேமை இருந்தால் போல் காணப்பட்டது. எத்தனை முறை பார்த்தாலும் கேட்டாலும் அவருக்கு அம்மூவரின் சரித்திரங்கள் அலுப்பு தரவில்லை. வாயிலிலிருந்து மூன்றாவதாக அமைந்திருந்த அறைக்குள் நுழைந்த பேரரசர் தக்கோல பெரும்போரை காட்சியாக சித்தரிக்கும் மிக பெரிய சித்திரத்திற்கு முன்பு நின்றார். அவரை தொடர்ந்து மூவரும் அவருக்கும் பின்னால் வந்து நின்று கொண்டார்கள். காவலர்கள் சித்திரங்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வண்ணம் விளக்குகளை சற்று தள்ளியே பிடித்துக் கொண்டு நின்றார்கள். செல்வங்களே, இந்த தக்கோல பெரும்போரை நான் பலமுறை உங்களுக்கு விளக்கி இருக்கிறேன். சோழ சைனியமும் ராஷ்டிரகூட சைனியமும் அலைக்கடலென திரண்டு நின்று தொண்டை மண்டலத்தில் திரு ஊரல் என முற்காலத்தில் அழைக்கப்பட்ட தக்கோலத்தை ரணகலமாக்கியதை மிக விளக்கமாக பல சமயங்களில் எடுத்துரைத்திருக்கிறேன். அப்பெரும்போரில் முதலாம் பராந்தகரின் வீர புதல்வர் ராஜாதித்தர் அரும் பெரும் வீரச் செயல்கள் பல புரிந்து பொன்னுடல் நீக்கி புகழுடன் பெய்தி சோழர் வரலாற்றில் ஆனைமேற் துஞ்சிய சோழர் என்னும் பட்டம் பெற்றதையும் விளக்கி இருக்கிறேன். தக்கோல பெரும்போர் வரலாற்றை மட்டும் மாற்றியமைக்கவில்லை, பலரது வாழ்க்கையையும் கூட மாற்றியமைத்தது. அதில் ஒருவர் மிக முக்கியமானவர். இதோ பாருங்கள்.
வழக்கமாக அனைவரின் பார்வையையும் கவரும் ராஜாதித்தரையும் அவர் ஆரோகணித்திருந்த யானையையும் விடுத்து போர்க்களத்தின் மறுகோடியை சுட்டிக்காட்டினார் அருள்மொழிவர்மர். உண்மையில் போர் எவ்விதம் நடந்ததோ அதனை நமது அரண்மனை சைத்திகர் ஆழமாக புரிந்து கொண்டு மிகச் சிறப்பாகவே இந்த ஓவியத்தில் எழுதி காட்டியிருக்கிறார். வழக்கமாக போர்க்களங்களில் களத்தின் ஒரு முனையில்தான் மிக உக்கிரமான தாக்குதல் இரு சாராருக்கும் நடக்கும். இரு சேனானி நாயகங்களும் அங்குதான் நேருக்கு நேர் மோதிக்கொள்வார்கள். ஆனால் தக்கோல பெரும்போரில் களத்தின் இரு முனைகளில் ராஷ்டிரகூட சைனியங்களில் உக்கிரம் காட்ட வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. சோழ சைனியம் ராஜாதித்தரை போன்று வேறு ஒரு மகா வீரரையும் தன் பக்கத்தில் கொண்டிருந்ததே அதற்கு காரணம். கங்கர் மற்றும் ராஷ்டிரகூட சைனியங்களை பந்தாடிய அந்த மா வீரர் இவர்தான். அவர் சுட்டிக்காட்டிய இடத்தில் தாடி மீசையுடன் இளைஞர் ஒருவர் சைன்யத்தின் முன்பு நின்று இரு கரங்களிலும் வாளேந்தி அனாயசமாக சுழன்று கொண்டிருந்தார். அவருக்கு பின்னால் நின்றிருந்த சோழர் படையின் ஏராளமான யானைகளும் அவற்றின் அம்பாரிகளில் ஆயிரக்கணக்கான வீரர்களும் கையில் வில்லம்புடன் தயாராக நின்றார்கள். என்னுடைய பாட்டனாரான அரிஞ்சயர் சோழர் சாதாரணமாக யாரையும் எளிதில் புகழ்ந்துவிட மாட்டார். ஆனால் அவரே இந்த வீரரை பற்றி பல நேரங்களில் மிகவும் சிலாகித்து பேசியிருக்கிறார். தக்கோலத்து போரில் அவரும் இணைந்து கலந்து கொண்டிருந்ததால் இந்த வீரரின் வாழ்வீச்சை நேரில் காணும் பாக்கியம் அவருக்கு வாய்த்தது என என் பாட்டனார் கூறிய அந்த நிஜ வரலாற்றை இன்று வரை நான் வேறு யாருடனுமே பகிர்ந்து கொண்டதில்லை. வீரமும் பக்தியும் இணைந்து ததும்பும் அந்த வீரரின் வரலாற்றை நீங்கள் அனைவரும் நிச்சயம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதால் உங்களுக்காகவே இன்று எடுத்துரைக்கிறேன். அறையின் வாயிலில் நிழலாடியது. வேறு யாரும் அதனை கவனிக்காவிட்டாலும் அருள்மொழிவர்மரின் கூர்மையான கண்கள் அதனை கவனித்து விட்டன. அடுத்த கணம் வாயிலுக்கு அருகில் ஒரு காவலன் தென்பட்டான். அவன் மாராயரின் தனி சேவகத்தை சேர்ந்தவன் என்பது அவனை பார்த்த மாத்திரத்தில் அவருக்கு புரிந்து போயிற்று. மாராயரிடமிருந்து முறி வந்திருக்கிறது, அதனை வாங்கி கொண்டு வா என அருகில் இருந்த காவலனிடம் சென்றார். அவன் தலையை வணங்கிவிட்டு வாயிலுக்கு சென்று முறியை வாங்கி கொண்டு வந்தான். அதில் எழுதப்பட்டிருந்தவை மிகச் சில வரிகள்தாம். சோழ சக்கரவர்த்திகள் சமூகத்திற்கு வணக்கம். மலைநாட்டிலிருந்து நமது ஒற்றன் ஐங்கரன் பல முக்கிய செய்திகளுடன் இன்று காலை வந்து தஞ்சையை வந்து அடைந்திருக்கிறான். அவனும் நானும் பல்லவராயருடன் தங்களை உடனடியாக சந்திக்க விரும்புகிறோம். எங்கு சந்திப்பது என்பதை இதனை கொண்டு வரும் தனி சேவகனிடம் தெரியப்படுத்தவும். குரவன் ராஜராஜ மாராயன். நண்பகல் விருந்திற்கு நமது உணவுச்சாலைக்கு வந்துவிடச் சொல் என திருவாய் மொழியாக தனது உத்தரவை தெரிவித்துவிட்டு மீண்டும் ஓவியத்திற்கே திரும்பினார் பேரரசர்.
அது ஒரு காலம். சேர நாட்டின் பெருமாள் அரசரான ஸ்தானுரவியும் முதலாம் ஆதித்த சோழரும் மிக நெருக்கமான உறவு பூண்டு ஒழுகிய காலம் என துவங்கி அருள்மொழிவர்மர் கூறிய அந்த நீண்ட அதிசய வரலாற்றினை தற்போதைக்கு வாசகர்களுடன் பகிர்ந்து கொள்ள இயலாமைக்கு மிகவும் வருந்துகிறோம். சம்பவங்கள் விறுவிறுப்பு அடைந்து கொண்டிருப்பதால் நாம் தொடர்ந்து கதையின் போக்கிலேயே பயணப்பட வேண்டியுள்ளது. மீண்டும் நாளைய அத்தியாயத்தில் சந்திக்கிறேன். நன்றி. கடுமையான தலைவலி மக்களே, சுத்தமா பேசவே முடியல. நேத்தும் பதிவு போட முடியல. அதனால இன்னைக்கு ஒரு பதிவு தான் என்னால முடிஞ்சது. அதுவுமே சரிவர பேச முடியல. கேட்கும் போதே உங்களுக்கே புரியும். நாளைக்கு கண்டிப்பா 2 பதிவாவே போடுறேன். Thank you.